Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம கொடி வகைகளை எப்படி வளர்த்துறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, கொடி வகைகளை எப்படி படர விடுறது, இருக்கிற கொஞ்சம் இடத்துல தான் நான் வச்சுருக்கேன், எப்படி படர விடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஐடியா கேட்டிருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச சில ஐடியாக்கள் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எது சூட் ஆகுமோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போது நான் இந்த கொடி வகை இது வந்து பார்த்திங்கன்னா சொரக்கா கொடி. இது நான் எப்படி படர விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், வீட்டு முன்னால் இருக்கிற ஒரு ஷீட்டு எடுத்து விட்டுருக்கோம். அது மேலே நான் அப்படியே எடுத்து படர விட்டுருக்கிறேன். இது பாருங்க எப்படி படர்ந்து போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ பூ வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது இந்த சொரக்காய் கொடி. பொதுவாகவே செடி வகைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 4-5 செடி வளர்த்தணும். அப்போ தான் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வந்து நம்ம அறுவடை பண்ணிக்க முடியும். ஆனால் கொடி வகைகள் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கொடி இருந்ததுன்னா கூட போதும். அந்த ஒரு கொடியிலேயே நமக்கு வாரம் 2 காய் 3 காய் கிடைச்சாவே நம்ம வீட்டுக்கு அதிகமாக தேவைக்கு அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு கொடி வகைகள் வளர்த்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி இது நான் எப்படி எடுத்து விட்டுருக்கேன்னு பாருங்க. இங்கே ஒரு பக்கெட் வச்சு அதில் வந்து விதை ஊனி அப்படியே மேலே எடுத்து விட்டுருக்கேன். இது போல் நீங்கள் பால்கனிலேயோ அல்லது வீட்டுக்கு முன்னால் கூட ஒரு அழகு செடி வளர்த்துறவங்கெல்லாம் இந்த மாதிரி முன்னால் வந்து வச்சு கொடி வச்சு எடுத்து விட்டுருக்குறாங்க, விட்டு வளர்த்துறாங்க. ஆனால் அது வந்து நமக்கு எந்த உபயோகமும் இல்லை, வெறுமனே அழகாக இருக்கும் அவ்வளோதான். ஆனால் இது போல் நம்ம வந்து கொடி வகைகளை வந்து விதை ஊனி விட்டு வளர்த்தும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். நம்ம வீட்டு தேவைக்கு மருந்தில்லாத காய்கறியும் ஆயிரும், அதே சமயத்தில் இதுவும் அழகாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்க எந்த அளவுக்கு படர்ந்துருக்குதுன்னு பாருங்க. இதில் வந்து வெள்ளை கலரில் பூ வைக்கும். இந்த பூ வச்சதுன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். என்னன்னா இது வந்து கொஞ்ச நாள்த்து பயிர் தான், ஒரு 6 மாதம் வரைக்கும் தான் வரும். அதுக்குள்ளே நம்ம வேற ஒரு பாட்டில் போட்டு கொஞ்சம் வளர விட்டு இந்த மாதிரி கொடியை ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து காய்கள் வந்து குறையாம இருந்துகிட்டே இருக்கும் வீட்டில். நம்ம வந்து அவசரத்துக்கு நம்ம வீட்டில் இருக்க காய்கறிகளே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முன்னால் இடம் இருக்குது எனக்கு வளர்த்த முடியும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கொடியை வந்து நம்ம மேலே ஷீட்டில் ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், முன்னால் எந்த பந்தலாக இருந்தாலும் சரி நம்ம ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து ஈஸியாக படர்ந்துக்கும். நமக்கு காய்கறிகளும் எப்பவும் இல்லைங்காம காய்கறிகள் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். கொடி வகைகளை வளர்த்துறதுக்கு இன்னும் சில ஐடியாக்கள் நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.